ஒரு நாள் விடுமுறைக்கு பின்னர் இன்று கூடும் தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தில் வருவாய், பேரிடர் மேலாண்மைத்துறை, இயற்கை சீற்றங்கள் குறித்த துயர் தணிப்பு, பள்ளிக்கல்வித்துறை மானிய கோரிக்கைகள் மீது விவாதம் நடைபெறவுள்ளது. கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்கிய சட்டப்பேரவையில் பல்வேறு துறைகளின் மானிய கோரிக்கைகள் மீதான விவாதம் நடைபெற்று வருகிறது. ஆனால் கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரண சம்பவங்களை கையில் எடுத்துள்ள அதிமுக, பாஜக மற்றும் பாமகவினர் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு ஆகிய இரண்டு நாட்களில் நடைபெற்ற அமர்வை புறக்கணித்தனர். கேள்வி நேரத்தை ஒத்திவைத்துவிட்டு கள்ளக்குறிச்சி விஷச்சாராய விவகாரத்தை விவாதிக்க வேண்டும் என்பது அதிமுகவினரின் கோரிக்கை. இதற்கிடையே இரண்டு நாட்களில் நீர்வளத்துறை, இயற்கை வளங்கள் துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை உள்ளிட்ட துறைகளுக்கான மானிய கோரிக்கைகள் மீதான விவாதம் நடந்து முடிந்துள்ளது. நேற்று ஒரு நாள் விடுமுறை முடிந்து இன்று காலை ஒன்பதரை மணிக்கு மீண்டும் சட்டப்பேரவை கூடுகிறது. முதலில் கேள்வி நேரம் எடுத்துக் கொள்ளப்படும். எம்எல்ஏக்கள் கேட்கும் கேள்விகளுக்கு துறை சார்ந்த அமைச்சர்கள் பதிலளிக்க இருக்கின்றனர். அதன் பின்னர் உயர்கல்வித்துறை, வருவாய், பேரிடர் மேலாண்மைத்துறை, இயற்கை சீற்றங்கள் துயர் தணிப்பு, பள்ளிக் கல்வித்துறை ஆகிய மானிய கோரிக்கைகள் மீது விவாதம் நடைபெறுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.